தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட எண்ணை எனக்கு கொடுத்திருப்பார். இறுதி வரையில் நான் அதில் பேசியதில்லை. ஒரு முறை கேட்டார், இந்த செய்தி நேற்றே சொல்லிட்டங்கய்யா, எனக்கு சொல்ல வேண்டியதானே, உனக்கு எதுக்கு என் நம்பர் கொடுத்துருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு தானே. ஆயிரம் முறை நேரில் பேசினாலும் உங்களை தொலைபேசியில் அழைக்கிற துணிச்சல் இன்னமும் எனக்கு வரவே இல்லை. ஐயா எப்படி பேசுவார்னா, வணக்கம், நான் கருணாநிதி பேசுறேன் அப்படின்னு ஒன்ன நேற்றைக்கு சாயந்தரம் தான் பார்த்திருப்பேன். ஆனாலும் அந்த குரல் கேட்டால் கொஞ்சம் நடுங்கும். வெளிநாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போயிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். அங்கே பெரியாரின் படத்தை திறப்பதற்காக போயிருக்கிறவர் நம்முடைய கழகத்தின் தலைவர், இன்னொரு கலைஞர். பெரியார் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார், உலகமயமாகிறார் என்பதற்கு அடையாளமாக அதனை செய்திருக்கிறார். நாங்கள் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செய்ய போவதில்லை. நாளைக்கு நான் அதிபரானவுடன் என்று பேசுவதில்லை. என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். அருள்மொழிதான் சொல்லுவார், இயன்றதை செய்கிறோம் என்பதை விட எது முக்கியம் தெரியுமான்னா அதை இடைவிடாமல் செய்கிறோம் என்கிறீர். நாங்கள் விடுமுறையே விடுவதில்லை. உண்மையை சொன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கு கருஞ்சட்டை விருது வழங்குவது என்பது கூடுதல் சுமை. என் மனைவிதான் சொல்லுவார், உங்களுக்கே யாராவது விருது கொடுக்கிற நிலைமையில தான் நீங்க பேரவை வச்சுக்கிட்டு நீங்க வேற விருது கொடுக்குறீங்களான்னு கேட்கணும். எங்கே திரும்புகிற திசையெல்லாம் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் ஒரு கூட்டத்தில் சொன்ன, ஆவணி மாதம் முடிவதற்குள் அத்தனை பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சிருவான் போல. ஐயா அவனுக்கு எட்டு வயசு தான் ஆகுது, பரவாயில்ல, முகூர்த்த நாள் கிடைக்காதுங்கிறான். திராவிட இயக்கம் வெறும் கொடிகளால், பணத்தால், தேர்தலால், வெற்றிகளால் நிலை பெறவில்லை. தியாகத்தால் நின்று கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். பல நேரங்களில் நான் சொல்லுவேன், திமுக கழகத்திற்கு கிடைத்ததைப் போல தொண்டர்கள் உலகத்தில் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. இங்கே மூன்று பேரை நாங்கள் அழைத்திருப்பது அவர்களை பாராட்டுவதற்காக இல்லை, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்காக. எப்படி ஒரு சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக. செல்வின் சொன்னார், அவர்கள்தான் இன்றைய கதாநாயகர்கள் என்று. கதாநாயகர்களில் நடுவில் அமர்ந்திருக்கிறவரின் வயதை பார்த்தீர்களா? தொண்ணூறு வயதில் ஒருவர் கதாநாயகனாக இருக்க முடியும் என்றால் வேறொன்றுமில்லை, யார் சமூகத்துக்கு பணியாற்றுகிறானோ அவன்தான் உண்மையான கதாநாயகன். இன்றைக்கு வரைக்கும் திருநெல்வேலிக்கு போனவர்கள் யாரும் ஐயாவை பார்க்காமல் எந்த கூட்டத்திலும் வர முடியாது. செல்வின் அவருடைய பெயரை சொல்லும்போது எனக்கு தெரியவில்லை. சரி, நீங்கள் சொன்னால் சரி என்று சொன்னேன். ஆனால் நேரில் பார்த்த பிறகு எனக்கு தெரிந்தது, எல்லா கூட்டங்களிலும் ஐயா காசி இருப்பார். நாங்கள் இந்த அழைப்பிதழை கொடுத்த போது ஆசிரியர் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ஓ, நம்ம நெல்லை காசிக்கா என்று கேட்டார். அதுதான் அவருக்கான மிகப்பெரிய அங்கீகாரம். அதே போல அடுத்து ஆசிரியர் அடுத்த கேள்வியை கேட்டார். ஓ, நம்ம ஆறுசாமிக்கு என்றார். நம்ம ஆறுசாமி என்பதில் தான் இந்த மேடை நிலைத்து நிற்கிறது. எங்களுக்கு ஒரு சின்ன யோசனை இருந்தது, வேறு ஒரு பிரிவிலிருந்து தீக்காவிலிருந்து கொடுக்கிறோமே என்று. ஓ, நம்ம ஆறுசாமி என்று சொன்னார். கருப்பு சட்டைகள் என்றைக்கும் ஒன்றாகவே இருப்போம் என்பதற்கான அடையாளம்.
அதுபோல எங்களோடு தொடக்க நாளிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற தோழர் முத்தையா குமரன் மூவரும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அரங்கம் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் குறிப்பாக ஒன்றை நான் சொல்ல வேண்டும். கருப்பும் வெள்ளையுமாக அரங்கம் கரைந்திருக்கிறது. கருப்பு முழுவதும் எங்கள் பேரவை தோழர்கள், வெள்ளை முழுவதும் அன்புதுரையின் அன்புக்கு உட்பட்டு வந்திருக்கிறவர். இந்த விழாவின் சிறப்புக்கு அன்புதுரை ஒரு மிகப்பெரிய காரணம். அன்புதுரை அவர்களுக்கும் நன்றி. அமைச்சர் கோவி செழியன் அவர்களிடத்திலே நான் மிகுந்த நட்போடு பழகுகிறவன். எங்கே வந்து கொண்டிருக்கிறார் என்று அவருடைய உதவியாளருக்கு பேசுகிற போது அன்புதுரை சொன்னார், அமைச்சருக்கே பேசிவிடுங்களேன் என்றார். ஆயிரம் நட்பு இருந்தாலும் அவர் அமைச்சர். உடனடியாக நான் அப்படி தொலைபேசியில் அழைப்பதில்லை. எனவே நாம் உதவியாளரிடம்தான் எங்கே வருகிறார் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். சொல்லுகிற போது எனக்கு ஒரு நினைவு வந்தது. தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட எண்ணை எனக்கு கொடுத்திருப்பார். இறுதி வரையில் நான் அதில் பேசியதில்லை. சண்முகநாதன் சாருக்கு தான் பேசுவேன். ஒரு முறை கேட்டார், இந்த செய்தி நேற்றே சொல்லிட்டேங்கய்யா, எனக்கு சொல்ல வேண்டியதானே, உனக்கு எதுக்கு என் நம்பர் கொடுத்துருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு தானே என்னாரு. ஆயிரம் முறை நேரில் பேசினாலும் உங்களை தொலைபேசியில் அழைக்கிற துணிச்சல் இன்னமும் எனக்கு வரவே இல்லை. ஐயா எப்படி பேசுவார்னா, தொலைபேசிட்டு சண்முகநாதன் சார் சொல்லுவார், தலைவர் உங்கள்கிட்ட பேசணுங்கிறார் அப்படிம்பார். அப்படித்தான் சொல்லுவார். வணக்கம், நான் கருணாநிதி பேசுகிறேன் அப்படின்னு ஒன்று நேற்றைக்கு சாயந்தரம் தான் பார்த்துருப்பேன். ஆனாலும் அந்த குரல் கேட்டால் கொஞ்சம் நடுங்கும். அப்படி ஒரு தலைவனை நாம் பெறமாட்டோமா என்று கருதினேன். செல்வின் ஒரு செய்தியை சொன்னார் பாருங்கள். வெளிநாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போயிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். அங்கே பெரியாரின் படத்தை திறப்பதற்காக போயிருக்கிறவர் நம்முடைய கழகத்தின் தலைவர், இன்னொரு கலைஞர். பெரியார் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார், உலகமயமாகிறார் என்பதற்கு அடையாளமாக அதனை செய்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இந்த விழாவை நான்காவது ஆண்டாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையை சொன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கு கருஞ்சட்டை விருது வழங்குவது என்பது கூடுதல் சுமை. என் மனைவிதான் சொல்லுவார், உங்களுக்கே யாராவது விருது கொடுக்கிற நிலைமையில தான் நீங்கள் பேரவை வச்சுக்கிட்டு நீங்கள் வேற விருது கொடுக்குறீங்களான்னு கேட்கணும். உண்மைதான். ஆனாலும் இதனை முழுமையாக எங்கள் பேரவையை பொறுத்தளவு ஒரு அறிமுகத்தை மற்ற தோழர்களுக்காக சொல்லுகிறேன். எல்லாவற்றையும் நாங்கள் பிரித்து கொண்டுதான் வேலை செய்கிறோம். அந்தந்த பொறுப்பு அவரவர் கையில் இருக்கிறது.
பதிப்பகம் என்று சொன்னால் அது தோழர் ராஜனும் இக்லாசும். திராவிட நட்புக் கழகம் என்றால் அது தோழர் சிங்கராயர். திராவிட முழக்கம் என்றால் தோழர் குமரன்தாஸ். திராவிட பள்ளி என்றால் உமாபதி, கார்த்தி, வெற்றி செல்வன், மதிவாணன். அந்தந்த வேலைகளை அவரவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே போல கருஞ்சட்டை விருது விழாவை நான்கு ஆண்டுகளாக மொத்த செலவையும் தனி ஒரு மனிதராக ஏற்றுக்கொண்டு மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறவர் செல்வின்தான். வேலைகளை பிரித்து கொள்ளுகிற போது சுமை குறைகிறது. அதனால் வேலைகளை செய்வது எளிதாகவும் இருக்கிறது. இறுதியாக என்னிடத்திலே வந்து இது சரிதானா என்று கேட்பார்கள், அவ்வளவுதான். எனவே தொடர்ந்து பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் திரும்ப திரும்ப ஒரே ஒரு வரியைத்தான் சொல்லிக் கொண்டிருப்போம். இயன்றதை செய்வோம், இடைவிடாமல் செய்வோம். இரண்டு தான். நாங்கள் மிகப்பெரிய சாதனைகளையெல்லாம் செய்யப்போவதில்லை. நாளைக்கு நான் அதிபரானவுடன் என்று பேசுவதில்லை. என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். இயன்றதை செய்கிறோம். அருள்மொழிதான் சொல்லுவார், இயன்றதை செய்கிறோம் என்பதை விட எது முக்கியம் தெரியுமான்னா அதை இடைவிடாமல் செய்கிறோம் என்கிறீர். நாங்கள் விடுமுறையே விடுவதில்லை, இடைவிடாமல் செய்கிறோம், தொடர்ந்து பணியாற்றுகிறோம். இந்த சமூகத்தினால் எல்லாவற்றையும் பெற்றோம், சமூகத்திற்கு முடிந்ததை திரும்ப செய்கிறோம். கணக்கு பார்த்தால் நாங்கள் சமூகத்திற்கு கடன்பட்டுத்தான் நிற்கிறோம். நாங்கள் சமூகத்துக்கு பெரிய தொண்டாற்றி விடவில்லை. சமூகம் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லாவற்றுக்குமாக நாங்கள் திரும்பவும் ஏதேனும் சிலவற்றையாவது செய்ய முயற்சிக்கிறோம். அது நேரடியாக இல்லாமல் இப்படி சமூகத்திற்காக உழைக்கிற மனிதர்கள். ஆறுசாமியை எத்தனை பேருக்கு தெரியும்? நான் பார்த்த ஆறுசாமியில் பாதிதான் இப்போது இருக்கிறார். மூன்றரை ஆண்டு காலம் கடுமையான சிறைவாசத்திலே இருந்தவர், சித்திரவதைகளை சந்தித்தவர். திராவிட இயக்கம் வெறும் கொடிகளால், பணத்தால், தேர்தலால், வெற்றிகளால் நிலை பெறவில்லை. தியாகத்தால் நின்று கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். பல நேரங்களில் நான் சொல்லுவேன், திமுக கழகத்திற்கு கிடைத்ததைப் போல தொண்டர்கள் உலகத்தில் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. எனவே அப்படி ஒரு தொண்டராக மிக கடுமையான தடா சட்டத்திலே சிறையிலே இருந்தவர் ஆறுசாமி. முழுக்க இயக்கத்திற்காக நம்முடைய முத்தையா குமரன் பல்வேறு இயக்கங்களில், பொது உடைமை இயக்கங்களில் இருந்து எங்கள் கருஞ்சட்டை இயக்கத்திற்கு வந்தவர். வந்த நாளிலிருந்து அவர் உடல் நலத்தை எல்லாம் தாண்டி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறவர். எனவேதான் நான் காலையிலே கூட பேரவை தோழர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பினேன், இந்த அரங்கம் நிறைய வேண்டும், அதுதான் கருஞ்சட்டை விருது பெறுகிறவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு மரியாதையாக இருக்கும் என்று நான் சொன்னேன். ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. எங்கே திரும்புகிற திசையெல்லாம் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் ஒரு கூட்டத்தில் சொன்ன, ஆவணி மாதம் முடிவதற்குள் அத்தனை பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சிருவான் போல. ஐயா அவனுக்கு எட்டு வயசு தான் ஆகுது, பரவாயில்ல, முகூர்த்த நாள் கிடைக்காதுங்கிறான். எனவே அத்தனை பேருக்கும் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிற நாளில் எனக்கு நன்றாக தெரியும், அமைச்சரும் ஒரு தாம்பரத்துக்கு ஒரு வரவேற்புக்கு போக வேண்டும்.
போயிட முடியுமான்னு உதவியாளர் கேட்டார். முயற்சி செய்கிறோம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா மூன்று பேரையும் பாராட்ட வேண்டும், விருதுகள் கொடுக்க வேண்டும். எனவே இவ்வளவு நெருக்கடியான இந்த நிலையிலும் இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பு வணக்கம், நன்றி. இந்த விழா சிறக்கும், ஆண்டுதோறும் இந்த விழா தொடரும். வணக்கம்.